அண்மைச் செய்தி. சென்னையில் ஆபரண தங்கம் கிராமுக்கு அறுபத்தைந்து ரூபாய் உயர்ந்து ஆறாயிரத்து எழுநூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். சவரனுக்கு ஐநூற்று இருபது ரூபாய் விலை உயர்ந்திருக்கிறது என்று இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். ஒரு கிராமுக்கு அறுபத்தைந்து ரூபாய் உயர்ந்து சவரனுக்கு ஐநூற்று இருபது ரூபாய் உயர்ந்திருக்கிறது. தங்கத்தின் விலை தொடர்ந்து ஏறுமுகமாக இருந்த நிலையில் கடந்த வாரத்தில் சற்று விலை குறைந்த நிலையில் இன்று மீண்டும் தங்கத்தின் விலை அதிரடியாக உயர்ந்திருக்கிறது. சென்னையில் ஆபரண தங்கம் சவரனுக்கு ஐநூற்று இருபது ரூபாய் விலை உயர்ந்து ஐம்பத்து மூன்றாயிரத்து எழுநூற்று அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் லிபிகா. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். லிபிகா, சொல்லுங்க, கடந்த வாரம் தங்கத்தின் விலை சற்று குறைந்த நிலையில் இன்று மீண்டும் விலை அதிரடியாக உயர்ந்திருக்கிறது. தொடர்ந்து எந்த அளவுக்கு தங்கத்தின் விலை உயர வாய்ப்பு இருக்கிறது? இது குறித்து நகைக்கடை வியாபாரிகள் என்ன சொல்றாங்க?
வணக்கம் உமா. சென்னையில் ஆபரண தங்கம் இன்று கிராமிற்கு அறுபத்தி ஐந்து ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் ஆறாயிரத்தி எழுநூத்தி இருபது ரூபாய்க்கும், சவரனுக்கு ஒரே நாளில் ஐநூத்தி இருபது ரூபாய் அதிகரித்து ஐம்பத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி அறுபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தொடர்ந்து ஒரு மாத காலமாக தங்கத்தினுடைய விலை என்பது ஏற்ற இறக்கமாகவே இருந்த நிலையில் கடந்த இரண்டு நாட்களாக தங்கத்தினுடைய விலை சற்று குறைய தொடங்கியது. அதாவது இரண்டு நாளில் மட்டுமே சவரனுக்கு ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் வரை குறைந்திருந்த நிலையில் தொடர்ச்சியாக இன்று சவரனுக்கு ஒரே நாளில் ஐநூத்தி இருபது ரூபாய் அதிகரித்து இன்று ஐம்பத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. ஆஹ் குறிப்பாக கடந்த இருபத்தி மூன்றாம் தேதியன்று ஒரு சவரன் தங்கத்தினுடைய விலை ஐம்பத்தி நாலாயிரத்திற்கு விற்பனை செய்யப்பட்டது. அதற்கு முன்தினம் இருபத்தி இரண்டு மற்றும் மே இருபத்தி ஒன்னு ஆகிய தேதிகளில் ஐம்பத்தி நாலாயிரத்தி எண்ணூத்தி எண்பது ரூபாய்க்கு ஒரு சவரன் தங்கம் விற்பனை செய்யப்பட்டது. இந்த நிலையில் தொடர்ச்சியாக கடந்த இரண்டு நாட்களாக தங்கத்தினுடைய விலை என்பது சற்று குறைய தொடங்கியது. நேற்று ஒரு சவரன் தங்கத்தினுடைய விலை என்பது ஐம்பத்தி மூணாயிரத்தி இருநூத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட நிலையில் தற்போது சவரனுக்கு ஒரே நாளில் ஐநூத்தி இருபது ரூபாய் அதிகரித்து ஐம்பத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தங்கத்துக்கு நிகராக தற்போது வெள்ளியினுடைய விலையும் அதிகரிக்க தொடங்கி இருக்கின்றது. அந்த வகையில் தற்போது ஒரு கிராம் வெள்ளியினுடைய விலை இன்று கிராமிற்கு ஒரு ரூபாய் ஐம்பது காசுகள் உயர்ந்து தொண்ணூத்தி ஏழு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் ஒரு கிலோ தொண்ணூத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. குறிப்பாக வெள்ளியினுடைய விலை என்பது நேற்றைய தினம் ஒரு கிராம் ஒரு கிலோ வெள்ளியினுடைய விலை என்பது தொண்ணூத்தி ஆறாயிரத்திற்கு விற்பனை செய்யப்பட்ட நிலையில் இன்று கிலோவுக்கு ஐநூறு ரூபாய் அதிகரித்து தொண்ணூத்தி சாரி ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அதிகரித்து கிலோவுக்கு தொண்ணூத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தொடர்ச்சியாக தங்கத்துக்கு நிகராக வெள்ளியினுடைய விலையும் தற்போது அதிகரிக்க தொடங்கி இருக்கின்றது. அதிகப்படியான முதலீட்டாளர்கள் தங்கத்தின் மீது தங்களுடைய முதலீடுகளை செலுத்துவதன் காரணமாக தங்கத்தினுடைய விலை என்பது படிப்படியாக உயரத் தொடங்கி இருக்கின்றது.
தங்கம் மற்றும் வெள்ளி விலை தொடர்பான விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி லிபிகா.